Start பண்ணிடலாம்.
என்ன என்ன
ஸ்டார்ட் பண்ணிடலாம். இனிமே யூடியூப்பில் Own Content போட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ? ஏய், நமக்கெல்லாம் என்ன தெரியும் யூடியூப் பற்றி வீடியோ போடுறதுக்கு?
அதான் சொன்னேன், நமக்கு வேறு ஒன்றும் தெரியாது, பேசாமல் ஒரு யூடியூபர் ஆயிடலாம்.
ஏய், யூடியூப்னா என்ன சாதாரண விஷயம் நினச்சிட்டு இருக்கியா? யூடியூபர்ஸ் மாதிரி கன்சிஸ்டன்சியாக வீடியோ போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஏய், இது என்ன சினிமாவா? ஸ்ட்ராங்கான கண்டென்ட் வேணுங்கிறதுக்கு யூடியூப் தானே.
ஏய், எதுவுமே ஈஸி கிடையாது. நீ சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். சினிமா வந்து வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு நிறைய இன்வெஸ்ட் பண்ணி பெரிய பெரிய director, hero, heroine, music director அப்படி இப்படின்னு எடுத்து வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு எடுக்கிற படமே மக்களுக்கு பிடிக்கலனா ஃப்ளாப்பு தான். அதுக்காக யூடியூப் ஈஸி, சினிமா அவ்வளோ கஷ்டம் இல்லைன்னு சொல்கிறத நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா யூடியூப்பில் கண்டென்ட்டே இல்லைன்னா கூட டெய்லி ஒரு வீடியோ போட்டு மக்களை என்டர்டெயின் பண்ணணும். கண்டென்ட் கிடைக்குதோ இல்லையோ டெய்லி ஒன்று போட்டுகிட்டே இருக்கணும். நம்மளே எவ்வளோ சேனல் பார்க்குறோம், காமெடி ஆகட்டும் குக்கிங் ஆகட்டும் எவ்வளோ சேனல் பார்த்துருக்கோம். அவங்கள சும்மா பேசுகிறாங்கன்னு நினைக்கிறியா, இல்லை ஜாலியாக வீடியோ எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறியா? அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா உனக்கு?
இவர்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்தியாவுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல சுதந்திரம் அடைஞ்சது இல்லையா? அதுல நிறைய பேர் சுதந்திரம் வாங்க பாடுபட்டாங்க. பாடுபட்டவங்கள இவரும் ஒருத்தர். ஓகே, இதே மாதிரி இங்கிலாந்துல ஒருத்தர் வந்து.
ஸ்டாப். பாத்தியா, யாருன்னு தான் கேட்டேன். இந்தியாவுல ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த ஆளு.
ஸோ உனக்கு யூடியூப் பற்றி இவ்வளோ தெரிஞ்சிருக்கு. ஸோ நாளையிலேருந்து நாமளும் Own Content ஸ்டார்ட் பண்ணுறோம். Okay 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 okay
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஓகே, பண்ணுறோம்.
கைஸ், இது எங்களுடைய,
புதிய முயற்சி,
இதுக்கு உங்களுடைய பேராதரவு வேணும்.
Supporting us.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.